அதாவது நீதிமன்ற அவமதிப்பு செக்ஷன் 16 படி அப்படின்னா மேக்சிமம் 6 மாதம். அது ஒரு நாளும் கொடுக்கலாம், 3 மாதம் கொடுக்கலாம், 2 மாதம் கொடுக்கலாம், 6 மாதம் கொடுக்கலாம். இவர் வழக்கில் சவுக்கு சங்கருக்கு 6 மாதம் அவர் கொடுத்தாரு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, a judge, magistrate or other person acting judicially shall also be liable for contempt. அவரும் நீதிமன்ற அவமதிப்புக்கு பொறுப்பாவார். நீதிபதிகள் செஞ்சாலுமே அது கண்டெம்ட் தான். நீதிபதியே நீதித்துறையின் மதிப்பை சீர்குலைத்தால் அது வந்து கண்டெம்ட். உதாரணத்துக்கு நீதிபதி திரு கர்ணன், இது வந்து தனிப்பட்ட ஒரு நீதிபதி gr swaminathan அவர்கள் மிரட்டினாங்க அப்படின்ற வகையில் வந்து கணக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு நீதித்துறையை மிரட்டினாங்க அப்படின்றதா சட்டப்படியானது. அப்போ நீதித்துறை மீதான மதிப்பை சீர்குலைப்பது அப்படின்றதா கண்டெம்ட். இதை வந்து நீதிபதி அந்த உத்தரவில் இருக்கிறத நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் பரிசீலித்து அவர் அதை கருத்து சொல்லியிருக்கார். ஒரு கருத்து என்னன்னா, தனக்கு அழுத்தம் வந்தால் நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் அந்த வழக்கிலிருந்து வந்து விலகி இருக்கணும். நீதிபதி திரு பாலாஜி அவர்களின் உத்தரவை குறிப்பிடாமல் அவர் வந்து இதை வந்து ரத்து பண்ணியிருக்கிறார். சவுக்கு சங்கரோட குண்டர் சட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாரு. அது வந்து தவறானது. இது வந்து என்ன அவர் வார்த்தையை வந்து சொல்கிறாருன்னா, இந்திய நீதித்துறை வரலாற்றில் இப்படி ஒன்று வந்து இப்படி ஒரு உத்தரவு வந்து வந்ததில்லை, இதை தீர்ப்புனே சொல்ல முடியாது அப்படியே ஸ்பெசிஃபிக்காக அவர் சொல்கிறாரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
மறுபடியும் savukku shankar வழக்குங்கிறது ஒரு பேசுபொருளாக மாறிக்கிறது. அது நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னிலை வரும்போது அவர் சில விஷயங்கள் குறிப்பிடுறார். குறிப்பாக gr சுவாமிநாதனுடைய அந்த தீர்ப்புங்கிறது தலையிட்டு தவறுங்கிறார். அது இல்லாம வெற்றியில இல்லாம அவர் குறிப்பா பாலாஜி நீதிபதி ஆதரிக்கிற மாதிரியான துறையில் அவர் பேசியிருக்காரு. உண்மையிலே என்ன நடந்தது, என்ன நடக்க வாய்ப்பு?
அதாவது இரு நீதிபதிகள் ஏற்கனவே வந்து savukku shankar வழக்கில் 2 உத்தரவு வந்து போட்டாங்க. ஒன்று நீதிபதி திரு gr swaminathan, இன்னொன்று நீதிபதி திரு பாலாஜி. நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் savukku shankar மீதான குண்டர் சட்டம் உத்தரவு வந்து அரசியல் சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி அதை ரத்து பண்ணார். நீதிபதி திரு பாலாஜி அவர்கள் வந்து அரசு தரப்பு இதற்கு வந்து பதில் மனு தாக்கல் செய்வதற்கு உரிய கால அவகாசம் தர வேண்டும், அப்படி இல்லாமல் இந்த வழக்கை முடிவு பண்ண முடியாதுன்னு சொல்லி அவர் ஒரு உத்தரவு வந்து போட்டார். 2 நீதிபதிகள் இப்படி மாறுபட்ட உத்தரவு கொடுத்ததுனால தான் இது தலைமை நீதிபதிக்கு போய் மறுபடியும் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர் முன்னாடி வந்துச்சு.
ஜெயச்சந்திரன் அவர் முன்னாடி வந்த வழக்கில் அவர் சொன்ன விஷயம், சொல்லாத விஷயம், இது ரெண்டு விஷயத்தை நான் வந்து முக்கியமாக வந்து பேசணும்னு நினைக்கிறேன். அவர் சொன்ன விஷயம் வந்து ஒன்று, அவர் உத்தரவு வந்து ஒரு பகுதி அளவில் சரியானது, இன்னொரு பகுதியில் வந்து முழுமையற்றதல்ல அப்படின்றதான் என் கருத்து. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இரு நீதிபதிகள் முதல்ல இந்த வழக்கை விசாரிக்கலாமா இல்லையா, பதில் மனு இல்லாமல் அப்படின்றதுலே கருத்து வேறுபாடு வருகிற போது அதுக்கே நீங்கள் வந்து தலைமை நீதிபதிகிட்ட தான் அனுப்பணும். அப்படி இல்லாமல் அதிலே கருத்து ஒற்றுமை வராத போது ஒரு நீதிபதி மெரிட்டில் போய் வந்து டிசைட் பண்ணுறது அப்படின்றது வந்து எந்த வகையில் சரி? நீதிபதி gr. swaminathan அவர்கள் தனது உத்தரவில் நீதிபதி திரு பாலாஜி அவர்களின் உத்தரவை குறிப்பிடாமல் அவர் வந்து இதை வந்து ரத்து பண்ணியிருக்கிறார். சவுக்கு சங்கரோட குண்டர் சட்டத்தை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாரு. அது வந்து தவறானது. இது வந்து என்ன அவர் வார்த்தையை வந்து சொல்கிறாருன்னா, இந்திய நீதித்துறை வரலாற்றில் இப்படி ஒன்று வந்து இப்படி ஒரு உத்தரவு வந்து வந்ததில்லை, இதை தீர்ப்புனே சொல்ல முடியாது. அப்படியே ஸ்பெசிஃபிக்காக அவர் சொல்கிறார், first time in the history of judiciary that one judge of a division bench has passed an order on merits and his brother judge has refused to pass order citing as of documents on record. It cannot be considered as an order. இதை ஒரு உத்தரவுன்னே பார்க்க முடியாது. It is an aberration and not in the interest of law. அதாவது இது வந்து ஒரு என்ன கிட்டத்தட்ட வந்து அப்ரேஷன்னா வந்து அது வந்து ஒரு முறையற்ற செயல். இந்த தீர்ப்பு வந்து இது தீர்ப்புன்னு சொல்ல முடியாது, இது முறையற்ற ஒரு அணுகுமுறை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. முறையற்ற அணுகுமுறைன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு அடுத்து வந்து இதுக்கு நான் ரொம்ப வந்து வருத்தப்படுறேன், ஐ ஆம் சேட், கோர்ட்டு வந்து கோர்ட்டாக வந்து பிஹேவ் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் வந்து இந்த பகுதி வந்து சரியானது தான். ஆனால் இன்னொரு பகுதி அந்த தீர்ப்பில் வந்து அவர் சொல்லாமல் விட்ட பகுதி தான் நம்ம பேச வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைன்னு பார்க்குறேன்.
குறிப்பா அழுத்தம் கொடுத்த விஷயம் இல்லையா?
இப்போ அதுக்கும் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காரு நீதிபதி திரு gr. swaminathan அவர்கள், இந்த வெக்கேஷனில் savukku shankar வழக்கில் விசாரிப்பதற்கு முன்பாக எனக்கு வந்து 2 பேர் அழுத்தம் கொடுத்தார்கள். ஹைலி பிளேஸ்டு பெர்சன்ஸ், அதாவது சமுதாயத்தில் செல்வாக்கு மிக்க நபர்கள் வந்து சந்திச்சாங்க அப்படின்னு வந்து அவர் ஓப்பன் கோர்ட்லேயும் சொன்னார், தீர்ப்புலையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த 2 பேர் யாருன்னு சொல்லலை இதுவரையும். அதற்கு பிறகு அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணுன்றதை சொல்லலை. இதை வந்து நீதிபதி அந்த உத்தரவில் இருக்கிறத நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் பரிசீலித்து அவர் அதை கருத்து சொல்லியிருக்கார். ஒரு கருத்து என்னென்னா, தனக்கு அழுத்தம் வந்தால் நீதிபதி திரு gr. swaminathan அவர்கள் அந்த வழக்கிலிருந்து வந்து விலகி இருக்கணும் அப்படின்றது ஒரு கருத்து வந்து சொல்கிறார்.
விலைகளை அவர் வந்து நடத்திட்டார், அது வந்து தப்பு அப்படின்றத இவரோட ஒப்பீனியன். அதனால் மறுபடியும் வந்து இது 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதை வந்து விசாரிக்கட்டும்னு சொல்லிட்டாரு. ஓகே. ஆனால் இன்னொரு பகுதி அழுத்தம் கொடுத்தார் அப்படின்றது, அழுத்தம் கொடுத்தாங்க 2 பேர் அப்படின்ற விஷயத்த அது நேரடியாக நீதிமன்ற அவமதிப்பு, நீதித்துறை நிர்வாகத்தில் தலையிடுவது. இதற்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தீர்ப்பில் வந்து விடையே இல்லை. அழுத்தம் கொடுத்தாங்க 2 பேர் அப்படின்ற விஷயத்த அது நேரடியாக நீதிமன்ற அவமதிப்பு, நீதித்துறை நிர்வாகத்தில் தலையிடுவது. இதற்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தீர்ப்பில் வந்து விடையே இல்லை. அது ஏன் சொல்லலைன்றது எனக்கு வந்து தெரியல. அது வந்து நீதித்துறை மீதான மதிப்பை வந்து சீர்குலைக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ நீதிபதி gr swaminathan அவர்களை savukku shankar வழக்கில் 2 பேர் சமுதாயத்தில் செல்வாக்கு மிக்க நபர்கள் போய் பார்க்குறாங்க, பார்த்து அழுத்தம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வரை அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படின்றது சமூகத்தில் என்ன விதமான விளைவை உருவாக்கும்? இப்போ சராசரி ஆட்கள் வந்து என்ன நினைப்பாங்க? இப்போ நீதிபதியை போய் எல்லாரும் பார்க்கலாம், எல்லாரும் வந்து வழக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொல்லலாம். அப்படி சொன்னாலும் அது மீது அவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள், வெளியிலையும் சொல்ல மாட்டாங்க அப்படின்றது இது ஒரு சமூகத்தில் நீதித்துறை மீதான நம்பகத்தன்மை, மதிப்பு அதையெல்லாம் சீர்குலைக்குமா இல்லையா அப்படின்றது லீகலாக என்ன, மாரலாக என்ன, 2 விஷயம் இருக்குது. லீகலாகவும் அது வந்து பிரச்சனை, மாரலாகவும் அது வந்து பிரச்சனை. இப்போ லீகலாக எடுத்துக்கிட்டோன்னு வைங்க, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்ட் அப்படின்றது வந்து நீதிமன்ற அவமதிப்பு 1871 வந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்ட். அதில் நீதிமன்ற அவமதிப்புனா என்ன அப்படின்னு சொல்லி வந்து செக்ஷன் 2ல் இருக்குது. செக்ஷன் 2 சப்கிளாஸ் ஏல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் மீன்ஸ்னா சிவில் கண்டெம்ட், கிரிமினல் கண்டெம்ட் ரெண்டு இருக்குது. இதில் கிரிமினல் கண்டெம்ட்னா என்ன அப்படின்றத பொறுத்து வந்து செக்ஷன் 2C subclass 2ல் வந்து prejudices or interferes to interfere with the due course of any judicial proceeding. எந்த ஒரு நீதித்துறை நடவடிக்கையிலும் வந்து ஒரு உள்நோக்கத்தோடு வந்து தலையிடுவது அப்படின்றது கிரிமினல் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். இனி சப்கிளாஸ் 3ல வந்து இன்டர்ஃபியர்ஸ் ஆர் அப்ஸ்ட்ரக்ட்ஸ், தலையிடு, தடுப்பது, தலையிட, அதாவது தடுக்க முயற்சிப்பதே கூட குற்றம். Tends to obstruct the administration of justice in any other manner. எந்த வகையிலாவது நீதித்துறை நிர்வாகத்தில் வந்து, நீதி நிர்வாகத்தில் வந்து தலையிட்டு தடுப்பது, தடுக்க முயற்சிப்பது அப்படின்றது செக்ஷன் 2 படி வந்து நேரடியாக கிரிமினல் கண்டெம்ட். இப்போ அந்த 2 நபர்கள் செய்த குற்றம் அப்படின்றது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்டில் வந்து நேரடியான குற்றம். இதற்கு என்ன நடவடிக்கை அப்படின்றது வந்து ஒரு நீதிபதி முன்னாடி அந்த வழக்கு போய் அது வந்து குற்றம்னு தெரிஞ்ச பிறகும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா எப்படி சரி? நீ ஐபிஎஸ்சில் கூட பாருங்க, இந்திய
ஓகே, அது தண்டனை இருக்கு அதுக்கு.
இந்திய தண்டனை சட்டத்தில் சொல்கிறேன், இந்திய தண்டனை சட்டத்தில் ஜட்ஜுன்றவர் செக்ஷன் 20 படி பப்ளிக் சர்வெண்ட்.
ஓகே ஓகே.
இப்போ பப்ளிக் சர்வெண்ட்டு வந்து அவர் மீது வந்து அவருடைய நிர்வாகத்தில் வந்து தலையிடுறது அப்படின்றதுனா அவருடைய அரசு நிர்வாகத்தில் அல்லது நீதித்துறை நிர்வாகத்தில் தலையிடுறது அப்படின்னா அதுக்கு வந்து செக்ஷன் 186ல் obstructing public servant in discharge of public functions, அவருடைய பணியை செய்கிற போது அதை தடுக்கிறது அப்படின்றத பொறுத்தவரை வந்து யார் ஒருத்தர் அப்படி வந்து பண்ணாலும் அவருக்கு வந்து 3 மாதங்கள் வரை வந்து சிறை தண்டனை வந்து கொடுக்கலாம்.
ஓ
3 மாதம் வந்து சிறை தண்டனை கொடுக்கலாம் செக்ஷன் வந்து 186ல். அதுக்கப்புறம் 189ல் வந்து அது threat or injury to public servant அப்படின்றதுலேயே வந்து இதை வந்து இந்த பிரச்சனையை வந்து கொண்டு வர முடியும்.
சரி,
அது வந்து 2 வருஷம் வரை வந்து அது கொடுப்பதற்கான 2 வருடம் வரை தண்டனை கொடுப்பதற்கான அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி இந்திய தண்டனை சட்டம் சொல்லுது.
2 வருடம் வாய்ப்பு இருக்கா? ஓகே
இன்னொன்று வந்து அரசியல் சட்டத்தின்படி ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி உறுதிமொழி எடுத்துக்கிறார். அது வந்து அரசியல் சட்டத்தில் ஷெட்யூல் 3ல் வந்து அது இருக்குது. அதில் வந்து என்னென்னா I will uphold the constitution and the laws அப்படின்னு சொல்கிறார். அதே போல் அப்படின்றது அவர் உறுதிமொழி எடுத்துக்கிட்டது. அதாவது அரசியல் சட்டத்தையும் மற்ற சட்டத்தையும் வந்து காக்க வேண்டிய உரிமை எனக்கு உண்டு, அதை நான் வந்து காப்பேன்னு உறுதிமொழி எடுத்துட்டு தான் ஒரு நீதிபதி வராரு.
ஓகே
அதில் வந்து fear or favour, affection or ill will இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்ட் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நீதிபதி திரு GR சாமிநாதனுக்கு உண்டு. ஆனால் அவர் வந்து அந்த பொறுப்பு கடமையிலிருந்து வந்து அவர் தவறுறாரு.
ஓகே.
இது சமுதாயத்துக்கு என்ன வகையான ஒரு பாதிப்பை வந்து உண்டாக்கும் ஒன்று. ரெண்டாவது, நீதித்துறை என்ற ஒரு இன்ஸ்டிடியூஷன் இப்போ வந்து இது வந்து தனிப்பட்ட ஒரு நீதிபதி GR Swaminathan அவர்கள் மிரட்டினாங்க அப்படின்ற வகையில் வந்து கணக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு நீதித்துறையை மிரட்டினாங்க அப்படின்றதா சட்டப்படியானது. அப்போ நீதித்துறை மீதான மதிப்பை சீர்குலைப்பது அப்படின்றதா கண்டெம்ட். அதை வெளியாட்கள் செஞ்சாலும் சரி, நீதிபதிகள் செஞ்சாலுமே அது கண்டெம்ட் தான்.
ஓ
நீதிபதியே நீதித்துறையின் மதிப்பை சீர்குலைத்தால் அது வந்து கண்டெம்ட். உதாரணத்துக்கு நீதிபதி திரு கர்ணன் அவர் வந்து மற்ற நீதிபதிகள் மீது வந்து அவரே கம்ப்ளைண்ட் அனுப்புனார்.
ம் ஆமாம்.
அதே போல் மீடியாவில் வந்து பேசினார். இன்னும் நிறைய வந்து குற்றச்சாட்டுகள் வந்து சொன்னார். அதை நீதிபதியே நீதிபதிகளை வந்து தரைக்குறவாக பேசி நீதிமன்றத்தின் மீதான மதிப்பை, நம்பகத்தன்மையை சீர்குலைச்சார்.
அப்போ அவருக்கு வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை அவர் சிட்டிங் ஜட்ஜாக இருக்கும்போது உச்ச நீதிமன்றம் எடுத்து அவரை சிறைக்கு அனுப்புனாங்க.
ஆமா, நடந்துச்சு.
ஆமாம், இது எந்த அடிப்படையில் செய்கிறாங்கன்னா சட்டத்தில் அதுக்கான இடம் வந்து இருக்குது.
ஓ, இருக்கு.
செக்ஷன் 16ல் வந்து அது தெளிவாக வந்து சொல்கிறாங்க. Contempt by judge, magistrate or other person acting judicially. ஒரு நீதிமன்ற நடைமுறைகளில் ஒரு நீதிபதி வந்து நீதிமன்ற அவமதிப்பு இழைத்தால் அவருக்கு என்ன
ஓகே.
தண்டனை அப்படின்றத அதில் வந்து அந்த செக்ஷன் அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, a judge, magistrate or other person acting judicially shall also be liable for contempt. அவரும் நீதிமன்ற அவமதிப்புக்கு பொறுப்பாவார். Of his own court or any other court in the same manner as any other individual is liable and the provision of this act shall அப்படின்னு வந்து பி அப்ளை அக்கார்டிங்லி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சாதாரண மனிதர் அவர் வந்து நீதி நிர்வாகத்தில் தலையிட்டு நீதித்துறையின் மாண்பை சீர்குலைத்தால் அவருக்கு என்ன வகையான நடைமுறை, சட்டம், தண்டனையோ அதுதான் நீதிபதிக்கும்.
ஓ, நீதிபதிக்கு பொருந்துமா?
செக்ஷன் 16ல் நீதிபதிக்கும் அது வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கர்ணனுக்கு மாதிரி இவருக்கு தண்டனை வர வாய்ப்பு இருக்கா என்ன?
ஆமாம், அது இது வந்து நீதிமன்றம் வந்து கர்ணனோட கேஸுன்றது அவர் ரொம்ப தரம் தாழ்ந்து அப்படி வந்து போயிட்டார்.
ஓகே.
ஆனால் இதில் வந்து நீதிபதி வந்து இவர் உண்மையை மறைக்கிறார், நடந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் மறைக்கிறார் அப்படின்னு வருகிற போது குற்றவாளிகளை இவர் பாதுகாக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் வந்து நம்மளுக்கு வரும். இப்போ அவருக்கு நெருக்கமானவர்களாக இருந்தால் அவங்கள காட்டி கொடுக்க மாட்டாரா? அவங்கள வந்து குற்றத்தின் பிடியிலேருந்து தப்ப வைப்பாரா? இப்போ சாதாரண ஆளுகளே என்ன சொல்கிறோம், நீங்கள் ஒரு இடத்துல கஞ்சா விற்கிறாங்க உங்களுக்கு தெரிஞ்சால் போலீஸில் போய் சொல்லணும், ஒரு ரேப் நடந்தால் போலீஸில் போய் சொல்லணும், வேறு பொருளை கண்டெடுத்தால் கூட நீங்கள் போலீஸில் போய் கொடுக்கணும். இதெல்லாம் மாறலான டியூட்டி. இன்னும் போக்சோ மாதிரியான சில ஆக்டில் வந்து குழந்தைகள் மீது ஒரு இன்ஸ்டியூஷனில் வந்து வயலன்ஸ் எது நடந்தால், செக்ஷுவல் வயலன்ஸ் நடந்தால் அதை அந்த நிர்வாகம் வந்து கண்டிப்பாக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கொடுக்கலைன்னா அதுவே குற்றம், ஒரு வருஷம் 2 வருஷம் அதில் தண்டனை கொடுக்கலான்னு சொல்லி அந்த ஆக்டெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக வந்து இருக்குது.
ஓ ஓ
சரிங்களா? அப்போ ஒரு குற்றம் நடந்துச்சு அப்படின்னா அதை வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்களுக்கு தெரிவிக்க வேண்டியது வந்து சில சட்டத்தில் சட்டப்படியான கடமை, இன்னொன்று தார்மீக ரீதியான கடமை அப்படின்னு சராசரி மனிதனுக்கே இருக்கிற போது ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியை அரசியல் சட்டத்தையும் சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்க ஒரு நீதிபதி வந்து அந்த கடமையிலேருந்து அவர் வலுவலாமா?
ம்.
அப்படி வலுவுனா அது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்றதுதான் இந்த சட்டத்தில் வந்து இருக்குது.
ஓ ஓகே.
நீதிமன்ற அவமதிப்பை அவரே இழைத்திருக்கிறார். ஒரு உண்மையை வந்து சொல்லாம குற்றவாளிகள் தப்பிப்பதற்கு அவர் வழி செய்தது வந்து நீதித்துறையின் மாண்பை நேரடியாக சீர்குலைப்பது என்ற வகையிலே நீதித்துறை நிர்வாகத்துல அவர் சொல்லாம தலையிடுறாரு. குற்றவாளிகளை மறைத்து அவர் வந்து நீதித்துறை மீதான மாண்பு அதுல சீர்குலையுதா இல்லையா அப்படின்றதா நீதிபதி gr swaminathan அவர்கள் அந்த தகவலை மறைக்கிறதுனால யாருன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்காதனால நீதித்துறையோட மாண்பு சீர்குலையுமா இல்லையான்னு பார்த்தா பொதுமக்கள் மத்தியில் நிச்சயமாக சீர்குலையும்.
ம்.
ஏன்னா ஹைலி பிளேஸ்டு பெர்சன்ஸ் அவர் சொல்கிறார். அப்போ அதிகாரமிக்க நபர்கள் சமூகத்தில், இப்போ அதிகாரமிக்க நபர்கள் வந்து நீதித்துறையை நெருக்கடி செய்கிற போது அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இருக்காது அப்படின்றது காலம் காலம் நீதித்துறை வரலாற்றிலே ஒரு கரும்புள்ளியாக வந்து இருக்கும். இப்போ வந்து நாளைக்கு வேறு ஒரு பத்திரிகை ஆசிரியர், ஒரு திரைப்பட நடிகர், ஒரு நாடக ஆசிரியர், யாரோ ஒரு எழுத்தாளர் நீதித்துறை விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நீதிமன்றத்துக்கு போகிற போதோ இல்லை நீதிமன்றம் தானாக நடவடிக்கை எடுக்கிற போதோ இந்த வழக்கை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, உங்கள்கிட்டே வந்து அழுத்தம் கொடுத்தவர்களுக்கு நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்றது சோசியல் மீடியாவில் விவாதிக்கப்படுமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கும்.
மற்றவங்களாம் பேசுவாங்களா இல்லையா? அப்போ இங்கே பிரச்சனைன்றது வந்து நீதிபதியை கண்டெம்ட் இழைத்திருக்கிறார் அப்படின்னு. இதுக்கு முன்னாடியெல்லாம் இவர் வந்து அருந்ததி ராய் நீதிமன்றத்தை விமர்சிச்சார்னு என்று சொல்லி, நீதிபதிகளை விமர்சிச்சார்னு சொல்லி அவங்கள வந்து கண்டெம்ட்ல உள்ளதல்லைங்க.
ஆமா
பிரசாந்த் பூஷனை வந்து அவர் மீது கண்டெம்ட்ல நடவடிக்கை வந்து எடுத்தீங்க. 1 ரூபா அல்லது 3 மாதம் அல்லது வந்து 3 வருஷம் வந்து வக்கீல் தொழிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணுவோன்னு உத்தரவெல்லாம் போட்டீங்க.
ஆமா.
இன்னும் பல பேரை வந்து நடவடிக்கை எடுத்து உள்ளே வந்து தள்ளி இருக்கிறாங்க. அப்போ அவர்கள்லாம் என்ன அடிப்படையில்னா நீதித்துறை மீதான தனிப்பட்ட நீதிபதி இல்லை, ஒரு நீதிபதி வந்து பர்சனலாக அப்படி வந்து விமர்சனம் பண்ணுறது அப்படின்றத பொறுத்தவரை வந்து நீதித்துறை நிர்வாகத்தில் தலையிட்டு நீதித்துறையினால் மாண்பை சீர்குலைப்பது என்ற அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுத்தாங்க.
ஓகே
இப்போ நீதிபதி அந்த 2 பேர் செய்ததும் நீதிபதி திரு gr swaminathan செய்ததும் ரெண்டுமே இப்போ சமமான அளவில் வந்து குற்றமாக வந்து இருக்குது. ரெண்டுமே நீதித்துறையோட மாண்பை வந்து சீர்குலைக்குது. அவர்கள் செய்ததை விட என்னை பொறுத்தவரை நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் அந்த குற்றத்தை மறைப்பது அப்படின்றது வந்து அது நீதித்துறை மீதான நம்பகத்தன்மையை மாண்பை நேரடியாக வந்து சீர்குலைக்கும். ஹைகோர்ட் ஜட்ஜே இப்படி தான் பண்ணாருன்றது வந்து அதுதான் வந்து பெரிய பிரச்சனையாக நான் வந்து பார்க்குறேன்.
ஓகே.
எனவே அவர் மீதே நீதிமன்ற நடவடிக்கையை வந்து தலைமை நீதிபதி எடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்குது.
அடுத்து அது விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்கா? அடுத்து போற ஜட்ஜாவை அதை கேட்பாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அடுத்து வந்து டிவிஷன் பெஞ்சுக்கு வந்து இந்த வழக்கு வந்து போகுது.
ஓகே.
அந்த வழக்குலையாவது நீதித்துறை மீதான இந்த களங்கம் அது துடை தெரியப்படுமா? உரிய முறையில் வந்து அந்த வழக்கு வந்து தலைமை நீதிபதிக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டு நீதிபதி gr swaminathan அவர்களிடம் அந்த விவரம் கேட்கப்பட்டு அந்த நபர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைக்கு டிவிஷன் பெஞ்சுக்கு வந்து கிரிமினல் கண்டெம்ட்டுக்கு அனுப்பப்படுமா என்ற கேள்வி வந்து இருக்குது. நீதிமன்றம் நிச்சயமாக அதை செய்யும் அப்படின்னு வந்து நினைக்கிறோம். ஏன்னா சட்டப்படி வந்து சாதாரண நபர் என்ன கண்டெம்ட் பண்ணாரோ அதே தான் நீதிபதிக்கு, அவருக்கு தனிப்பட்ட விலக்கு எதுவுமே அதில் வந்து கிடையாது. அப்போ ரெண்டும் வந்து சட்டப்படி சாதாரண நபரும் நீதிபதியும் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்டில் வந்து ஒன்று தான் அப்படின்றதான் உண்மை, சட்டப்படியானது. அதனால் வந்து இதில் சட்டப்படி இது நம்ம கோர்ட் நீதிபதி அப்படின்னு பார்க்காம சட்டப்படி செய்தால் வந்து இதில் நடவடிக்கை எடுத்தால் தான் நீதித்துறை மீதான நம்பகத்தன்மை என்பது உறுதி செய்யப்படும், நீதித்துறையின் மாண்பு காக்கப்படும். இது தனிநபர் பிரச்சனை கிடையாது, ஒரு இன்ஸ்டிடியூஷன் தொடர்பானது, இன்ஸ்டிடியூஷனை காப்பது தொடர்பானது, ஜுடிஷியரியோட இண்டிபெண்டன்ஸ் தொடர்பானது. அதை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களும் உறுதி செய்வார்கள் என நம்புகிறோம். அதை தாண்டி வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து அரசியல் கட்சிகள் பொதுவில் வந்து பேசணும். பேசினா தான் இந்த நீதித்துறையை காக்கிற பொறுப்பு அரசியல் கட்சிகளுக்கு இல்லையா? காங்கிரஸ் பேசாதா? திமுக பேசாதா? மற்ற கட்சிகள்லாம் பேசாதா? ஏன் பேசாம இருக்கிறாங்க? இப்போ அவங்க பேசணும். பேசினால்தான் நீதித்துறையின் மீதான ஒரு நீதித்துறையை வந்து காப்பாற்ற முடியும், ஜுடிஷியல் இண்டிபெண்டன்ஸ்ன்றதை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன்.
இல்லை, பல்வேறு சட்டப்பிரிவுகளில் ஒரு 3 மாதம் 2 வருடம் சொன்னீங்க, இதுக்கு 6 மாதம். அவர் ஒருவேளை சட்டம் நடவடிக்கை எடுத்தால் அவர் எவ்வளவு காலம் தண்டனை கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
அதாவது நீதிமன்ற அவமதிப்பு செக்ஷன் 16 படி அப்படின்னா மேக்சிமம் 6 மாதம். அது ஒரு நாளும் கொடுக்கலாம், 3 மாதம் கொடுக்கலாம், 2 மாதம் கொடுக்கலாம், 6 மாதம் கொடுக்கலாம்.
ஓகே.
இவர் வழக்கில் சவுக்கு சங்கருக்கு 6 மாதம் அவர் கொடுத்தாரு. இன்னொரு வழக்கில் உச்சநீதிமன்றம் பிரசாந்த் பூஷனுக்கு ஒரே நாள் வந்து ஃபைன் மட்டும் 1 ரூபா ஃபைன் வந்து போட்டாங்க. ஃபைன் கட்டலைனா தான் 3 மாதம் சிறை தண்டனைன்னு சொன்னாங்க. அந்த ராய்க்கு ஒரு நாள் சொன்னாங்க. இது வழக்கை பொறுத்து வந்து அது மாறுபடும். ஆனால் தண்டனைனா தண்டனை தான் அப்படின்றது தான்.